தவெக பிரச்சாரத்தில் நாற்பத்தி ஒரு உயிர்கள் பறிபோய் தமிழ்நாடே சோகத்தில் உள்ள நேரத்தில் இளைஞர்களின் புரட்சிதான் ஒரே வழி என வன்முறையை தூண்டும் வகையில் பதிவிட்டு வசமாக சிக்கியுள்ளார் Aadhav arjuna. இது தொடர்பான அவரது பதிவில், சாலையில் நடந்து சென்றாலே தடியடி, சமூக வலைதளங்களில் கருத்து பதிவிட்டாலே கைது, இப்படி ஆளும் வர்க்கத்தின் அடிவருடிகளாக காவல்துறை மாறிப்போனால் மீட்சிக்கு இளைஞர்களின் புரட்சிதான் ஒரே வழி. எப்படி இலங்கையிலும் நேபாளத்திலும் இளைஞர்களும் ஜென்சி தலைமுறையும் ஒன்றாய் கூடி அதிகாரத்திற்கு எதிரான புரட்சியை உருவாக்கி காட்டினார்களோ அதே போல இங்கும் இளைஞர்களின் எழுச்சி நிகழும். அந்த எழுச்சிதான் ஆட்சி மாற்றத்திற்கான அடித்தளமாகவும் அரச பயங்கரவாதத்திற்கான முடிவுரையாகவும் இருக்க போகிறது. பேய் அரசாண்டால் பிணந்தின்னும் சாஸ்திரங்கள் என தெரிவித்திருந்தார். அடுத்த சில நிமிடங்களிலேயே இந்த பதிவு டெலிட் செய்யப்பட்டது. அதன் பிறகு அதிலிருந்த இலங்கை, நேபாளம் வார்த்தைகளை மட்டும் தூக்கிவிட்டு மீண்டும் அதே கருத்தை பதிவிட்டிருந்தார். Aadhav arjunaவின் செயலுக்கு கடுமையான எதிர்ப்பு கிளம்பியது. தவெக பிரச்சாரத்தில் இத்தனை உயிர்களை இழந்து குடும்பத்தினர் வாடும் நேரத்தில் கொஞ்சம் கூட வருத்தமோ அக்கறையோ இல்லாமல் இளைஞர்களிடம் வன்முறையை தூண்டும் வகையில் புரட்சி செய்ய வேண்டும் என சொல்வது கொடூரத்தின் உச்சம் என சமூக வலைதளங்களில் ரவுண்டு கட்டினர். இதனைத் தொடர்ந்து அந்த பதிவையும் டெலிட் செய்தார் Aadhav arjuna. உயிரிழப்புகள், கைது நடவடிக்கைகள், வழக்கு என தவெகவை சுற்றி ஏராளமான பஞ்சாயத்துகள் இருக்கும் நேரத்தில் எரியும் நெருப்பில் எண்ணெயை ஊற்றுவது போல Aadhav arjuna நடந்து கொள்வதாக தவெகவினரே முகம் சுளிக்கின்றனர். இந்த நிலையில் சமூக வலைதள பதிவு விவகாரத்தில் Aadhav arjuna கைது செய்யப்பட வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.